பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். பரலோக வாசப்படியில நின்னுன்னு, ஆண்டவரே நான் இத்தனை டிகிரி முடிச்சேன், அத்தனை பணம் சம்பாதிச்சேன், இத்தனை வீடு கட்டினேன், இவ்வளவு இடம் வாங்கினேன், இவ்வளவு நகை சேர்த்தேன் அப்படின்னு சொல்லி பரலோகத்துக்குள்ள என்ட்ராக முடியாது, என்ட்ராக முடியாது. பரலோகத்துக்குள்ள என்ட்ராகணும்னா கைகளில் சுத்தம், இருதயத்தில் மாசில்லாதவனும் கர்த்தருக்கு பயந்து வாழ்கிறவன் தான் உள்ளே நுழைய முடியும். இன்றைக்கு எதற்கோ ஜெபிக்கிறோம், உங்க பரிசுத்தத்துக்காக போராடி ஜெபித்தீங்களா? இந்த உலகம் நம்மை பார்க்கிறது. தேவ பிள்ளைகள் இவங்க பரிசுத்தமானவர்கள், இவங்க பொய் பேச மாட்டாங்க, இவங்க சினிமா பார்க்க மாட்டாங்க, இவங்களுடைய வாழ்க்கையில சுத்தம் இருக்கிறது என்று சொல்லி இந்த உலகம் நம்மை நம்புகிறது. ஆனால் நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறோம்? அப்ப பரிசுத்தத்துக்காக ஒரு ஸ்பெஷல் பிரேயர் நம்ம வாழ்க்கையில இருக்கணும். பரிசுத்தத்திற்காக ஒரு அர்ப்பணிப்பின் ஜெபம், அது என்னைக்கோ ஒரு நாள் அல்ல, ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும். சில சபைகள்ல வருஷத்துக்கு ஒரு முறை பரிசுத்தம் சுத்திகரிப்பு கூட்டம். சில சபைகள்ல மாசத்துக்கு ஒரு முறை பரிசுத்தம். அந்த கம்யூனியன் சர்வீஸ் வரும்போது அப்படியே ஹஸ்பண்டை கூட பார்க்க மாட்டாங்க. அப்படியே ரொம்ப பயபக்தியா வந்து ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம். அந்த கம்யூனியன் சர்வீஸ் தான் பயபக்தியும் பரிசுத்தமும் தலைக்கு மேல பறக்கும். மற்ற நாட்கள் இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் ஜீவிப்பதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும்.